திருவாரூர் நகர்ப்பகுதியில் செயல்பட்டு வரும் ஆரூரான் மாணவர் இல்லத்தில் பெற்றோர்களை இழந்த ஆதரவற்ற மாணவர்கள் தங்கி கல்வி பயின்று வருகின்றனர். இந்த நிலையில் தாய் தந்தையை இழந்த பதினைந்து வயது சிறுவன் ஒருவன் தஞ்சாவூரிலிருந்து வேளாங்கண்ணி நோக்கி செல்லும் பயணிகள் ரயிலில் தனியாக பயணித்தபோது கடந்த அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி அங்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த ரயில்வே போலீசார் சிறுவனை பிடித்து விசாரணை மேற்கொண்டு அந்த பதினைந்து வயதுக்குட்பட்ட சிறுவனை திருவாரூர் நகர்ப்பகுதியிலுள்ள ஆரூரான் பாதுகாப்பு இல்லத்தில் சேர்த்தனர். இந்த நிலையில் நேற்று மாலை பாதுகாப்பு இல்லத்தில் விளையாடிக் கொண்டிருந்த பதினைந்து வயது சிறுவன் யாரும் இல்லாத நேரத்தில் தப்பி ஓடிவிட்டார் என கூறப்படுகிறது. இதுகுறித்து ஆரூரான் மாணவர் இல்ல பாதுகாவலர் அளித்த புகாரின் பேரில் திருவாரூர் நகர காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து பதினைந்து வயது சிறுவனை தேடி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இதேபோல திருவாரூர் நகர் பகுதியில் செயல்பட்டு வரும் மாணவிகளுக்கான பாதுகாப்பு இல்லத்தில் தங்கியிருந்த திருவாரூரை சேர்ந்த பதினைந்து வயது சிறுமி மற்றும் மன்னார்குடியைச் சேர்ந்த பதிமூன்று வயது சிறுமி ஆகிய சிறுமிகள் இருவர் நேற்று தப்பி ஓடினர். இதுகுறித்து மாணவிகள் பாதுகாப்பு இல்ல காப்பாளர் அளித்த புகாரின் பேரில் திருவாரூர் நகர காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.